வணக்கம். அமெரிக்க புகழ்மிக்க மினசோட்டா தமிழ்ச்சங்கம், தமிழ்ப்பள்ளி ஆகியவற்றின் மகளிர், தாய்மார்கள், பெண் குழந்தைகள் ஆகிய அனைவருக்கும் இந்த இனிய மகளிர் தின விழா நன்னாளில், உலக மகளிர் தின விழா நன்னாளில் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுதலையும் போற்றுதலையும் தெரிவித்து மகிழ்கிறேன். இந்த சாதனையாளர்கள், சாதனை குழந்தைகள் ஆகியவற்றின் பின்புலமாக இருந்து செயல்பட்டு வருகின்ற செந்தில்குமார், கலியபெருமாள் உள்ளிட்ட சான்றோர்களுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் உறுப்பினர்களுக்கும் என்னுடைய மகிழ்ச்சியை, பாராட்டுதலை தெரிவித்து பூரிப்படைகிறேன். நான் சென்ற முறை இதே மகளிர் தினத்தில் உங்களோடு சில கருத்துக்களை பரிமாறிக்கொள்ளும் வாய்ப்பினை பெற்றிருந்தேன். அப்போது இந்த பெண் சக்தியின் மகிமையை, ஆற்றலை, திறமைகளை அறியாதவனாக பொதுவான வாழ்த்தாக தாய், மனைவி, மகள், பேர பேத்தி, பாட்டி, சகோதரி, தோழி என்ற தலைப்புகளில் கவிதை வழங்கி மகிழ்ந்தேன். ஆனால் இப்பொழுது இந்த மகளிருக்கு வாழ்த்து சொல்லும்போது என்னுள்ளே உன்னதமான ஆற்றல் அவர்களுக்கு இருப்பதை உணர முடிந்தது. மின்காந்தல் இதழ்களை படித்த போதும் உங்களோடு நான் இரண்டொரு நிகழ்ச்சிகளில் உரையாடிய போதும் அந்த மன்றத்தின் நிகழ்வுகளில் சிறப்பை உணரும் போதும் நான் உங்கள் சக்தியை உணர்ந்தேன். உங்கள் கட்டுரைகளை, கவிதைகளை உலக தாய்மொழி தினம் தொடர்பாக அனுப்பியிருந்தவற்றை படித்து பார்க்கும் பேறு பெற்றேன். கவிதைகளில் நீங்கள் பெண்மையை பற்றி பறைசாற்றியிருந்த கருத்துக்கள், பெண்களின் உயர்வை தமிழ் நூல்கள் எப்படி பேசுகின்றன என்பது கட்டுரைகளில் காட்டியிருந்த அந்த ஆழத்தை, உணர்வை, அகலத்தை, விரிவை கண்டு நான் திகைத்து போனேன். அதனால்தான் இந்த நாளில் வாழ்த்து கூறும்போது என்னுள்ளே இன்னும் பூரிப்பு அதிகமாகிறது. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய உலக மகளிர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்கிறேன். உலக மகளிர் தினம் என்று நாம் பொதுவாக கொண்டாடினாலும் இன்னும் பல நிகழ்வு நிகழ்வுகள், தினங்கள் பெண்களை, பெண் குழந்தைகளை போற்றுவதற்கும் பாராட்டுவதற்கும் பாதுகாப்பதற்குமான தினங்களாக கடைபிடிக்கப்பட்டு வருகின்றன. அவற்றையும் நாம் தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும், புரிந்து வைத்து கொள்ள வேண்டும். முடிந்தால் அதையும் நாம் கொண்டாடி மகிழலாம். இந்த மினசோட்டா தமிழ்ச்சங்கத்தில் மகளிர் தம்முடைய கலைத்திறனை, இலக்கியத்திறனை, பண்பாட்டு உயர்வை காட்டியிருக்கின்ற முறைக்கு நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உலக மகளிர் மகளிர் தினத்தின் ஒவ்வொரு முறையும் நான் என் மனைவியை பற்றி ஒரு கவிதை எழுதுவது வழக்கம். அப்படிப்பட்ட எழுதிய கவிதைகளில் ஒன்றை சொல்லி என்னுடைய இந்த வாழ்த்து நிகழ்ச்சியை நிறைவு செய்ய விரும்புகிறேன். கவிதையின் தலைப்பு தித்திப்பு, வழங்குபவர் அத்திப்பூ. என் மனைவி கையால் எது சமைத்து போட்டாலும் தித்திப்பு அங்கே தேனாய் வழிந்தோடும். பாகற்காய் கூட்டு, பச்சை அகத்தி கறி, பா கற்கா அவல் செய்தால் பாயினிமை தேன் வரும். பாகற்காய் கூட்டு, பச்சை அகத்திக்கறி, பா கற்கா அவல் செய்தால் பாயினிமை தேன் வரும். பீட்ரூட்டு கிழங்கை பிரியமுடன் தோல் சீவி ஏட்டுக்குள் அடங்காத இனிமை சுவைதைக்கு நேற்று கொடுத்தால் நிச்சயமாய் அமுதென்று வேற்றுப் பொருள் ஏது, வியர்வையெல்லாம் தித்திப்பு.
பீட்ரூட்டு கிழங்கை பிரியமுடன் தோல் சீவி ஏட்டுக்குள் அடங்காத இனிமை சுவைதேக்கி நேற்று கொடுத்தால் நிச்சயமாய் அமுதென்று வேற்றுப் பொருள் ஏது, வியர்வையெல்லாம் தித்திப்பு. இல்வாழ்க்கை என்னும் இதய கணக்கினிலே இன்பத்தை கூட்டிடுவாள், இன்னலை கழித்திடுவாள், மண்புகழை பெருக்கிடுவாள், மாண்பு நெறி வகுத்திடுவாள், அன்பைத்தான் பன்மடங்காய் ஆதரவாய் நாட்டிடுவாள். முன்வைத்த காலை மூதேவி வந்து பின்னுக்கு இழுக்கும் பிழை மலிந்த வேளையிலும் கண்ணை அசைப்பாள். கவிதைக்குள் அடங்காத என்ன அலைகளினால் என் இதயம் பூரிக்கும், எல்லாமே தித்திக்கும்.